தாயின் இறப்பே தாழ முடியாத சோகம். தன்னந்தனியே அவரது உடலை சுமந்து செல்வது இன்னும் கொடுமை. ஒடிசாவில் சாதி கொடுமையால் தாயின் சடலத்தை சைக்கிளில் வைத்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு எடுத்துச் சென்று இறுதிச் சடங்கு செய்த துயர செய்தியை பற்றி பார்க்கலாம்.
ஒடிசாவின் கண்டர்கர் மாவட்டம் கர்பாபகல் கிராமத்தைச் சேர்ந்த ஜானகி சின்ஹானியா தனது பதினேழு வயது மகன் சரோஜ் மற்றும் மகளுடன் வசித்து வந்தார். நேற்று முன்தினம் தண்ணீர் எடுக்க சென்ற ஜானகி தடுமாறி விழுந்ததில் உயிரிழந்தார். தாயின் மரணத்தால் நிலைகுலைந்து போன சரோஜ் அவருக்கு இறுதி சடங்கு செய்ய அக்கம் பக்கத்தினரிடம் உதவியை நாடினார். ஆனால் அவர் பட்டியலினத்தவர் என்பதை காரணம் காட்டி அவருக்கு உதவி செய்ய யாரும் முன்வரவில்லை. இதனால் மனமுடைந்து போன சரோஜ் தனி ஆளாக இறுதி சடங்கை செய்ய தீர்மானித்தார். தாயின் உடலை துணியால் மூடிய அவர் சைக்கிளின் பின்புறம் வைத்து தாயின் உடலை தனி ஆளாக சுமந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காட்டுப்பகுதிக்கு கொண்டு சென்று இறுதி சடங்கை செய்து முடித்தார். செல்லும் வழியில் சைக்கிளில் இருப்பது என்ன என்று கேட்டவர்களுக்கு தனது தாய் மரணமடைந்ததை பரிதாபமாக கூறியபோது அவருக்கு யாரும் உதவி செய்ய முன்வரவில்லை. தலைவிரித்தாடும் சாதி கொடுமையால் தாயை இழந்த சிறுவனுக்கு ஒருவரும் உதவ முன்வராதது பெரும் சோகத்தை விதைத்துள்ளது. சமூகத்தை பிளக்கும் சாதிக்கு எப்பொழுதும் மரணம் வரும் என்ற ரௌத்திரத்தை ஏற்படுத்துகிறது இந்த ஒடிசா சம்பவம். செய்திப்பிரிவு, News 7 Tamil.